ஹலோ வீவர்ஸ், இன்று மிக அபூர்வமான 100 வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் இரவு 12 மணி முடிவதற்குள்ள ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய சர்க்கரை, பிரியாணி இலை மற்றும் 2 ரூபாய் நாணயம் 2 எடுத்து வைத்து இந்த ஒரே ஒரு சின்ன பரிகாரத்தை ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி செஞ்சிடுங்க. இதன் மூலமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடுகளில் கடன் பிரச்சனைகளே இருக்காது. செல்வ செழிப்பான ஒரு நல்ல சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்குங்க. இது செய்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாளாகத்தான் இன்றைய பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த சம்பாதித்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத வகையில் நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதாவது இந்த மாதமாவது நம்ம கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவுகளானது ஏற்படும். சரி, மருத்துவ செலவுகள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு பொருளானது பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலையானது ஏற்படும். அதன் மூலமாக தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2000 3000 அப்படின்னு செலவாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. ஸோ இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது நிதி ரீதியாக ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்போங்க. இது பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் மகிழ்ச்சியை பார்த்தீங்கன்னா குறைக்குங்க. இது வந்து நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அந்த மன அழுத்தத்தை நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் காட்டும்போது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி இது போன்ற பல பிரச்சனைகளில் சிக்கி கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று 5 நிமிடத்தில் இந்த 3 பொருட்களை வைத்து செய்துட்டு வரும்போது உங்களுக்கு தீர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உறுதியாக இந்த ஒரு அபூர்வமான சித்ரா பௌர்ணமி அன்று இந்த ஒரே ஒரு பூஜைகளை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக 100% உங்களுக்கு பலன்களானது கிடைக்குங்க. பல முறை நாங்கள் செஞ்சு எங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பெற்று இருக்கோம். நாங்கள் நினைச்சதும் அப்படியே நடந்திருக்குங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிரபஞ்ச ஆற்றல் மிக்க இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 23/4/2024 இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான செவ்வாய்க்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அபூர்வமான சித்ரா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதுலேயும் இந்த முறை ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில கிரகங்களுடைய அமைப்பு வைத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய ஒரு அபூர்வமான சித்ரா பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே மற்ற பௌர்ணமி நாட்களை காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சூட்சும சக்திகளானது நிறைஞ்சி இருக்குங்க.
அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனைக்கான பலனும் பார்த்தீங்கன்னா நமக்கு உடனடியாக கிடைத்து கொண்டு இருக்குங்க. பொதுவாகவே இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைக்கு இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. அதுலேயும் பௌர்ணமி நாள் அப்படின்னா அது இரவு தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உகந்ததுங்க. ஸோ இப்படி பல சிறப்பம்சங்கள் சேர்ந்து வந்திருப்பதால தான் இன்றைய நாள் இரவு 12 மணிக்குள்ள ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கைக்காக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூர்ணமாக உணரலாங்க. இந்த பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதனை தொடர்ந்து 2 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை வந்து 2 காசுகளாக எடுத்து வச்சுக்கோங்க. 1 ரூபாய் வைக்கக்கூடாதுங்க, 5 ரூபாயும் வைக்கக்கூடாது. 2 ரூபாய் நாணயம் 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இந்த 3 பொருட்கள் இருந்தாவே போதுங்க. தாராளமாக இன்றைய நாள் 7 மணியில இருந்து 12 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. ரொம்பவே உகந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் இரவு 7:15 இருந்து 7:20 வரையிலான இந்த 5 நிமிடத்தில் தாராளமாக நீங்கள் செய்துட்டு வரலாங்க. ஏன்னா பௌர்ணமி திதியானது நேற்றைய நாள் மாலை நேரம் 5:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிவடையுது. ஸோ இந்த நேரத்தில் செய்வது இன்னுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்க கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுடுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா அந்த நேரம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 5 நிமிடத்தை எடுத்துக்கோங்க. அந்த 5 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா சர்க்கரையை கொட்டி பரப்பி வச்சுடுங்க. ஏன்னா சந்திரனுக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பான இந்த சர்க்கரை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையை நீங்கள் வைக்க வேண்டுங்க. பிரியாணி இலை அப்படிங்கிறது பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள். ஸோ கிளியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை எழுதிக்கோங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அதில் எழுதிட்டு உங்களுடைய எந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை நிறைவேறியதாக எழுதிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு வந்து கடன் குறையணும், நோய் தீரணும் அப்படின்னு எழுதுறீங்க. அப்படி எழுதக்கூடாதுங்க. இந்த இதில் நோய் வந்து தீர்ந்து விட்டது அப்படின்னு எழுதணும், உடல்நிலை சரியாகி விட்டது அப்படின்னு எழுதணும். பாசிட்டிவாக தான் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எழுதணும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா 10 லட்ச ரூபா கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதணும். அதே போல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது, அதாவது ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், நோய் குறையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு எழுதணும். ஸோ இப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா கூட திருமணம் நடந்து முடிந்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்தது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக நமக்கு கிடைக்காததற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா கிடைத்து விட்டதாக எண்ணி நம்ம அதில் எழுதி அந்த திருமந்திரத்தையும் எழுதி அப்படியே வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 2 நாணயத்தையும், அதாவது 2 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பவுலில் வந்து நான் சர்க்கரை வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த பவுலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சர்க்கரையை நவுத்திட்டு அந்த பிரியாணி இலையை வச்சுட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா அந்த 2 ரூபாய் நாணயம் இரண்டையும் அதில் வச்சுட்டு அதற்கு மேலே கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரையை போட்டு மூடி வச்சுடுங்க. அதாவது ரொம்ப ஃபுல்லாக மறையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சமாக மறைஞ்சா போதும். அந்த பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா உடையக்கூடாது. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அப்படியே இந்த பவுலை எடுத்து உங்கள் வீட்டுடைய எந்த வித மூலைகள் இருந்தாலும், எந்த ரூமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா வீடு இருந்தால் நிறைய ரூம் இருக்கும், சமையலறை, பூஜை அறை இப்படி இருக்கும். அந்த ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய மூலையில் பார்த்தீங்கன்னா இந்த பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுடுங்க. ஒருவேளை சர்க்கரையாக இருக்குது, எறும்பு வந்துருங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டூல் மாதிரி வச்சு அந்த ஸ்டூலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பொருளை வச்சுடுங்க. இது இரவு முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டுங்க. அதனை தொடர்ந்து நாளைய நாள் புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலையை எடுத்துருங்க. அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதில் நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு முடிச்சு போட்டு நீங்கள் பீரோவில் வைக்கலாம். இல்லைனா வந்து அந்த நாணயத்தை எடுத்து அப்படியே கூட நீங்கள் காசு சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாங்க. பிறகு அந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எரிக்கணுங்க. எரித்து அப்படியே அந்த சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே அப்படியே தூவி விட்டுருணுங்க. அதாவது எப்படிங்க எரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கற்பூரத்தை எடுத்து பருத்த வச்சுட்டு அந்த கற்பூர ஒளியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எரிய விட்டுட்டு அதனுடைய சாம்பலை எடுத்து அப்படியே வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அப்படியே தூவி விட்டுருங்க. அதன் பிறகு அந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஏதாவது அரச மரத்தடி, மணல் இது போன்ற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரையை கொட்டி விடுங்க. சர்க்கரையை பார்த்திங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டும் இதன் மூலமாக பார்த்திங்கன்னா நம்முடைய பாவங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி அதாவது எறும்புக்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரையை சாப்பிட்ணுங்க. ஸோ சர்க்கரை, இந்த சர்க்கரையை பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் திரும்பவும் பயன்படுத்தக்கூடாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்க்கரையை எடுத்துகிட்டு போய் வெளியே கொட்டிடுங்க. அந்த பிரியாணி இலையை எரித்து அதனுடைய சாம்பலை பார்த்திங்கன்னா வெளியே தூவி விட்டுருங்க. அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. ஸோ இப்படி நீங்கள் எளிமையாக செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். நீங்கள் எது நினச்சாலுமே அது உங்களுக்கு நடக்குங்க. நீங்கள் நினச்சதை நடக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைகள் வந்து எல்லோருக்குமே எளிதாக நடந்து விடாதுங்க. ஆனால் அந்த கடவுளால் அந்த கடவுளுடைய ஆசை இருந்தால் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் தான் அந்த கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளாகத்தான் இன்றைய இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த ஒரு நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் இந்த நாளில் வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி ரொம்ப ரொம்ப எளிமையாக முழு நம்பிக்கையோடு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு இந்த பூஜையை சின்னதாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுங்க. இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் இருக்குங்க. ஸோ இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் இரவு 12 மணி முடிவதற்குள்ள மறக்காம இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.